வணக்கம். நேற்று நாங்கள் க்ராசரி ஷாப்பிங் போயிருந்தோம். பொழுது போல் வீட்டில் ரொம்ப போர் அடிச்சிச்சு. இந்த வின்டர் டைமில் எங்கேயுமே வெளியில் போக முடியாது. ஸோ க்ராசரி ஷாப்பிங்காவது போய் டைம் பாஸ் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு போனோம். எது எது வாங்கணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி லிஸ்ட் போட்டு வச்சுருந்தேன். சில ஐட்டம்ஸ் வந்துட்டு கெனடியன் ஸ்டோரில் வாங்குற மாதிரி இருந்தது, சில ஐட்டம் வந்து இந்தியன் ஸ்டோரில் வாங்குற மாதிரி இருந்தது. அது ஒன்று ரெண்டு பொருள் வாங்குற மாதிரி இருந்தால் ஹஸ்பண்ட்க்கு வந்து கால் பண்ணி சொல்லுவேன். அவர் வேலையிலேருந்து வரும்போதே வாங்கிட்டு வந்துடுவார். இந்த வாட்டி லிஸ்ட் கொஞ்சம் பெருசாக இருந்தது. சரி வாங்க எல்லாரும் சேர்ந்தே போவோம், அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு வருவோம்னு சொல்லி கிளம்பியாச்சு. குழந்தைங்களுக்குமே வீட்டுக்குள்ளேயே இருந்து ரொம்ப போர் அடிக்குது. பாப்பா எப்போ பார்த்தாலும் டிவி பார்த்துட்டே இருக்கா. இந்த மாதிரி கூட்டிகிட்டு போனால் அவளுக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒரு பக்கம் வச்சுருந்தாங்க. அது எல்லாமே வாங்கியாச்சு. இங்கே எல்லாருக்குமே ரொம்ப ஈகராக வாங்குறது என்னன்னா அந்த பிரெட் ஐட்டம்ஸ். பிரெட் செக்ஷன் போகும்போது சும்மா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பாட்டிலாம் வந்து அவ்வளோ சந்தோஷமாக ஒரு பொருள் எடுத்துகிட்டு போனாங்க. என்னன்னு பார்த்தா ஒரு பிரெட் பஃப்ஸ் மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு சாக்லேட்டை ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க. அது அவ்வளோ சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அது ஏன்னே தெரியல. இவங்களுக்கு அந்த பிரெட் வெரைட்டிஸ்னால் அவ்வளோ பிடிக்குது இந்த நாட்டு மக்களுக்கு. சீஸ் ஐட்டம்ஸு, பட்ரு, அப்புறம் அந்த பிரெட் ஐட்டம்ஸ் இதெல்லாமே தான் நிறைய நிறைய வாங்குறாங்க. சனிக்கிழமை ஈவினிங் தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டே சண்டே எப்படியும் நான்வெஜ் சமைப்போம். இங்கேயே சிக்கனும் வாங்கிடலான்னு சொன்னார் ஹஸ்பண்ட். அவர் போய் சிக்கன் எடுக்கும்போது வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதாவது அந்த சிக்கன் வந்து நெக்ஸ்ட் டே வந்துட்டு எக்ஸ்பைரி ஆக போகுது, ஸோ அதுக்கு ஆஃப் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருந்தாங்க. அந்த சிக்கனை ஒரு ஆள் மட்டும் ஒரு 5 கிலோ வாங்கிட்டு போனாராமா. அப்புறம் இந்த ப்ராசஸ்டு ஃபுட் எல்லாமே வந்து ரொம்ப அதிகமாக வாங்குறாங்க. இந்த மாட்டுக்கறியும் பன்னிக்கறியும் வந்துட்டு ப்ராசஸ்ட் ஃபுட் இருக்கும், பீஃப் பேக்கன் சொல்லிட்டு. அது எல்லாமே வந்து அவ்வளோ நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. நிறைய ப்ராசஸ்டு ஃப்ரோசன் ஃபுட்ஸ் எல்லாம் இருக்கும். இந்த ஃப்ரோசன் வெஜிடபிள்ஸு, நானுமே வந்துட்டு ஃப்ரோசன் பீஸும் வந்துட்டு கார்ன் வாங்கியிருந்தேன். இங்கெல்லாம் வந்துட்டு ஆக்சுவலி நிறைய பேர் வந்து ரேட் கம்பேர் பண்ணி தான் சில கடைகளை வாங்குவாங்க. எனக்கு எந்த கடையில் எந்த ரேட்டுன்னே தெரியாது. நான் ப்ராமிஸாக ஃபர்ஸ்ட் டைம் பர்ச்சேசிங் போகிறேன். நம்ம ஊருக்கு கம்பேர் பண்ணும்போது இங்கே எல்லாமே விலை அதிகம்தான். பட் நம்ம ஒன்று ஒன்றும் ரேட் கம்பேர் பண்ணிட்டு இருந்தால் ஒரு ஐட்டம் கூட இங்கே வாங்கவே முடியாது, சாப்பிட முடியாது. இது எல்லாமே வந்துட்டு நம்ம இந்திய மதிப்புப்படி ஒரு 7,000 ரூபாயிலேருந்து 8,000 ரூபாய் ஆச்சு. இவ்வளோ ரேட் அதிகமாக இருக்கிறனால தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா 6 மந்த்ஸ் வந்துட்டு இந்தியாவிலேருந்து பார்சல் அனுப்பிச்சி விட சொல்லுவாங்க மளிகை சாமான்லாம். பட் கொரியருக்கு ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டும் நம்ம இங்கே வாங்குற அமௌண்ட்டும் ஈக்குவல் ஆகிடும். பேக்கிங் ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். பேக்கிங் செக்ஷன் போயிட்டேன். இந்த வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் கொக்கோ பவுடர் வந்துட்டு ஒரு டப்பாவில் இருந்தது. கொக்கோன்னு மட்டும் இருந்தது. அது கொக்கோ பவுடர் தானான்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் கன்ஃபியூஸ்டாகவே நின்றுட்டு இருந்தேன். அப்புறம் அங்கே ஒர்க் பண்ணுறவங்கிட்ட கேட்டு இது கொக்கோ பவுடர் தான்னு கன்ஃபார்ம் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். பார்சல்லாம் எடுத்து நாங்கள் காட்டில் போடும்போதே பாப்பாவும் பையனும் நிறைய சாப்பிட்டுட்டாங்க. இதுதான் மிச்சம் மீதி. வாங்கிட்டு வந்து நைட் எல்லாமே வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருந்தேன். என்னோடய பாப்பா எடுத்து வைக்கும்போது இது குடுமா அது குடுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா. நம்ம ஊர் ப்ராடக்ட்ஸுமே நிறைய இருந்தது. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே வச்சுருந்தாங்க.
இந்தியன் க்ராசரிஸில் வந்து நான் பச்சரிசி, துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் பாசி பருப்பெல்லாம் வாங்கியிருந்தேன். பாசி பருப்பு, துவரம் பருப்பு எல்லாமே வந்து இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணது இருந்தது. அப்புறம் நான் ஓட்ஸ் வாங்கியிருந்தேன். இனிமேல் காலையில் வந்து ஹெல்த்தியாக ஓட்ஸ் செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இனிமேல் தான் நான் யூடியூப்பில் ரெசிபி பார்த்து அது என்னன்னு செஞ்சு சாப்பிடணும். ஹெல்த்தியாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் 3 நாள் ஃபாலோ பண்ணுவேன். நாலாவது நாளே என் ஹஸ்பண்டை பீஸா வாங்கிட்டு வாங்க, பர்கர் வாங்கிட்டு வாங்கன்னு சாப்பிட்ருவேன். வந்தது வந்து சாப்பிட்றத கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல தான் தோணுது. இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த அன்ஹெல்த்தி ஹேபிட்ஸ் அதிகமாகிடுச்சு. பீஸா சாப்பிட்றது, பர்கர் சாப்பிட்றது, எந்நேரம் பார்த்தாலும் சிக்கன் சாப்பிட்றது, ஃப்ரை சாப்பிட்றதுன்னு. இந்த பீஸா பர்கர்லாம் சாப்பிட்றதையுமே விட்டுட்டு ஹெல்த்தியாக சாப்பிட்லான்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். இது எவ்வளோ நாள் கண்டினியூ பண்ண போகிறேன்றது தெரியல. இங்கே எல்லா ஷாப்லேயும் வந்து பல்லாரி ஈஸியாக கிடைக்கும். சின்ன வெங்காயம் கிடைக்கவே கிடைக்காது. இந்த பல்லாரிலேயே வெள்ளை கலர் ஒன்று வாங்கியிருந்தேன் நான். இந்த ஒயிட் ஆனியன்ஸ் வந்து ரெட் ஆனியன்ஸ் விட விலை கம்மி. இப்படி தான் இருக்குமே சமைச்சு பார்க்கலாமேன்னு பார்த்தேன். பட் அவ்வளோ வித்தியாசம்லாம் இல்லை, நல்லா தான் இருந்தது. சின்ன வெங்காயமும் கிடைக்கும், ஆனால் அது இந்தியன் ஸ்டோரில் கிடைக்கும். எல்லா வாரம் வியாழக்கிழமையும் வந்துட்டு இந்தியன் ஸ்டோரில் இந்தியாவிலேருந்து ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ வியாழக்கிழமை இங்கே இருக்க இந்தியன் ஸ்டோர் போனோம்னா ஃப்ரெஷ்ஷாக எல்லா வெஜிடபிள்ஸுமே வாங்கிக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், சொரக்காய், பூசணிக்காய்ன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்மளுக்கு பர்டிகுலர் எந்த காய் தான் வேணும்னு சொன்னாலும் அவங்க வந்துட்டு இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க. நம்ம போய் வாங்கிக்கலாம். அதே மாதிரி எல்லா பூவோட வெரைட்டிஸுமே இங்கே கிடைக்கும். முல்லைப்பூ, ஜாதிப்பூ, அப்புறம் வாழை இலை, அது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுவுமே வியாழக்கிழமை தான் இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஃபெஸ்டிவலுக்கும் நம்ம எப்படி ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணுவோமோ அது எல்லாமே கிடைக்கும். இப்போ பொங்கலுக்கு வந்து நம்ம மஞ்சள் யூஸ் பண்ணுவோம், அதுவுமே இங்கே கிடைக்கும். அந்த பொங்கல் டைமில் இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுவாங்க. அப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிக்கலாம். இந்த வாழை இலை, மா இலை, அப்புறம் வந்து வேப்ப இலை, இது எல்லாமே காமனாக எல்லா வியாழக்கிழமையும் கிடைக்கும். அப்போ நம்ம வாங்கிக்கலாம். லிட்ரலாக நம்மளுக்கு இந்தியாவில் என்னென்னலாம் கிடைக்குமோ அது எல்லாமே இங்கே கிடைக்கும். Because இங்கே இந்தியன்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்காங்க.
நான் ஆல்ரெடி என்னோடய லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நான் ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் இருக்க மாதிரி இல்லை, ஒரு நார்த் சைடு இருக்க மாதிரி இருக்குன்னு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.